ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாரிசு படத்தோட ப்ரொடியூசர் தில்ராஜ் அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூவில் தளபதியோட டிசிப்ளின் பற்றி பயங்கரமாக பாராட்டியிருக்காரு. அதாவது தளபதியோட ஒர்க்கிங் பேட்டர்னை எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். எனக்கு வாரிசு படத்துக்கு அவர் எப்படி டேட்டு கொடுத்தாருன்னா, ஒரு மாசத்துக்கு இருபது நாள், ஸோ ஆறு மாசத்துக்கு நூற்றி இருபது நாள் டேட்டு. ஷூட்டிங் எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடியும்னு சொல்லிட்டு கிளியராக தெரியும் ப்ரொடியூசருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஹீரோ கிடைக்கிறது ப்ரொடியூசருக்கு Golden Opportunity. Telugu சினிமாவில் இப்போ எந்த ஹீரோவும் அந்த மாதிரிலாம் பண்ணுறதில்ல. நான் நெக்ஸ்ட் ப்ரொடியூஸ் பண்ண போகிற படங்கள்ல அதை நான் நடைமுறைப்படுத்த போகிறேன், அதுக்கான ப்ராசஸ்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ மற்ற ஹீரோஸ்லாம் தளபதியை பார்த்து அந்த டிசிப்ளினை கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ப்ரைஸ் பண்ணி பேசியிருக்காரு. ஏன்னா தில்ராஜ் அவர்களுக்கு கேம் சேஞ்சர் படத்தில் இதனால மிகப்பெரிய ஒரு இழப்பு. அதாவது கேம் சேஞ்சர் படத்தோட ஷூட்டிங்கே பல வருஷமா போச்சு. படம் எப்போ முடியுன்றதே ப்ரொடியூசருக்கே தெரியாம இருந்துச்சு. அதுவும் ஒரு மிகப்பெரிய பட்ஜெட் படத்தை வருஷ கணக்கில் எடுத்தா மிகப்பெரிய பொருட்செலவு ஆகும். ஸோ எல்லா வழிகள்லையுமே கேம் சேஞ்சர்ல தில்ராஜ் அவர்களுக்கு இழப்பு. அண்ட் கரெக்டாக கேம் சேஞ்சர் டைம்ல தான் வாரிசு படத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணதால தளபதியோட ஒர்க் டிசிப்ளின் அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாடமா இருந்திருக்கு. ஸோ தளபதியோட மிகப்பெரிய சக்சஸ்க்கு வெறும் டேலண்ட் மட்டும் ரீசன் இல்லை, இந்த மாதிரி ஒர்க் டிசிப்ளின் ஒரு மிக முக்கிய காரணம். அண்ட் இப்போ இந்த அரசியல் ஜேர்னிக்குமே இந்த ஒர்க் டிசிப்ளின் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். அண்ட் படங்களுக்கு அப்பாற்பட்டு தளபதி கிட்டேருந்து இன்ஸ்பயர் ஆகிற விஷயங்கள்ல இதுவும் முக்கியமானது. ஏன்னா எல்லா ப்ரொஃபஷன்லையுமே இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதி கிட்டே இருந்து ஃபிட்னஸ் அண்ட் இந்த ஒர்க் டிசிப்ளினை ஃபாலோ பண்ணாலே நம்மளோட லைஃப் இன்னும் பெட்டர் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.